வணக்கம். இன்றைய சிந்தனை: நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப இயலாது. நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப இயலாது. நன்றி. வணக்கம். இன்றைய சிந்தனை: எதை நினைத்தும் கலங்காதீர்கள். விழித்துக் கொள்ளுங்கள். போனவரை போகட்டும், அடுத்த நகர்வு அற்புதமாகட்டும். எதை நினைத்தும் கலங்காதீர்கள். விழித்துக் கொள்ளுங்கள். போனவரை போகட்டும், அடுத்த நகர்வு அற்புதமாகட்டும். நன்றி.